அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமியை தங்கமணி வேலுமணி இருவருமே வந்து தவிர்த்து வர்றாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமி 40 பாராளுமன்ற தொகுதியிலே தோத்த உடனே ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி நடத்தினார். அதற்கு முன்னாடியே வந்து 6 முன்னாள் அமைச்சர்களும் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசுகிறாங்க. அதில் CV Shanmugam என்ன சொல்கிறாருன்னா, எதற்கு வந்து தேவையில்லாமல் வந்து ஆலோசனை கூட்டம்லாம் நடத்துறீங்க, யாரை கேட்டு இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்கன்னு சொல்ல எடப்பாடி பழனிசாமி யாரை கேட்கணும், நான் தான் கட்சிக்கு பொதுச் செயலாளர், நான் தான் முடிவெடுக்கணும், நான் தான் வந்து இதை அறிவிப்பை வந்து வெளியிடணும், அதை நீங்கள் ஏன் கேட்குறீங்கன்னு சொல்ல CV Shanmugam என்ன சொல்லியிருக்காரு, ஒரு பொதுக்குழுவை கூட்ட எங்கனாலையும் முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கோபத்தில் அந்த மேசையை தட்டி வெளியில் வந்ததாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட்டுனா வந்து மிகப்பெரிய அளவுல பிரச்சனை ஏற்படும் சொல்லி எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சார் அப்படின்னா, மாவட்ட செயலாளர் கூட்டத்தை செயற்குழு கூட்டமா, அவசர செயற்குழு கூட்டமா மாத்தினார். இந்த அவசர செயற்குழு கூட்டமாவது கட்சி ஒருங்கிணைப்பை பத்தி பேசுன்னு சொல்லி எதிர்பார்த்திருந்த நிலையில எடப்பாடி பழனிசாமி அந்தந்த மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு வாய்மொழி உத்தரவா போட்டு யாரும் வந்து பேசினாங்கன்னா இணைப்பை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த செயற்குழு கூட்டம் வந்து டீ மிச்சரோட முடிஞ்சு போச்சு. இது ஏற்கனவே செயற்குழு கூட்டம் இந்த மாதிரி தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தங்கமணி வேலுமணி அவர்களுக்கு வந்து தெரிய வர இருவருமே வந்து கடுப்பாயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி மேல மிகப்பெரிய அளவுல அதிருப்தியும் வந்து உண்டாயிருச்சு. கடம்பூர் ராஜு அவர்களுடைய தந்தை வந்து காலமானாரு. எடப்பாடி பழனிசாமி துக்கம் விசாரிக்க போறாரு. எடப்பாடி பழனிசாமியை தவிர்ப்பதற்காகவே தங்கமணி வேலுமணி சகோதரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, மறுநாள் போய் கடம்பூர் ராஜு தந்தை காலமானதை போய் துக்கம் விசாரிச்சுட்டு வருறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அதிமுகவில் வந்து ஏற்படுது. அதிமுகவுக்கு என்று ஒரு தனி சேனல் வேணும் அப்படிங்கிறது, தொலைக்காட்சி வேணும்னு சொல்லி ஒரு தொலைக்காட்சி சேனல் நியூஸ் ஜே அப்படிங்கிற பேர்ல ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. CV Shanmugam, தன்னுடைய சகோதரர் தங்கமணி வேலுமணி 3 பேரும் சேர்ந்து இந்த சேனலை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த சேனல்ல எடப்பாடி பழனிசாமியை தவிர்ப்பதற்காக என்னென்ன வேலையெல்லாம் நடக்குது தெரியுமா? ஆகஸ்ட் 15 அன்று சுதந்திர கொடியை ஏற்றின ஸ்டாலின் அவர்களுடைய அந்த நிகழ்ச்சி வந்து லைவா வந்து ஒளிபரப்பாகுது. எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அம்மா மட்டும் உயிரோட இருந்திருந்தா இந்நேரம் அந்த நியூஸ் ஜேல வேலை செஞ்சவங்க எல்லாத்தையுமே வந்து நீக்கி இருப்பாங்க அப்படின்னு வந்து எல்லாரும் வந்து சொன்னாங்களாம். அப்படி அம்மா மட்டும் உயிரோடு இருந்திருந்தா எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒருவர் தமிழ்நாட்டில் இருந்ததாக யாருக்குமே தெரியாம போயிருக்கும்.
இந்த கொடியேற்று விழா வந்து நடந்து லைவா போட்ட உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிருப்தி வந்துருச்சு. தங்கமணி வேலுமணி இவர்களை எப்படி ஓரங்கட்டுறதுன்னு சொல்லி அவர் ஒரு பிளானை போட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ நியூஸ் டேல வந்து ஒரு செய்தியை வந்து ஒளிபரப்பணும் அப்படின்னா அங்கே ஒரு புரோட்டோகால் இருக்கு. அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்காரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி, அதுக்கடுத்து தங்கமணி வேலுமணி, அதுக்கப்புறம் CV Shanmugam, இந்த புரோட்டோகாலில் தான் வந்து செய்திகளை வந்து ஒளிபரப்புவதா சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி பரமக்குடி போறார். அங்கே வந்து 100 அடி உயரத்தில் வந்து அதிமுகவினுடைய கொடி கம்பத்தை வந்து ஏற்றாரு. அதற்கு அங்கே போகும்போதே மதுரை விமான நிலையத்தில் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே மிகப்பெரிய அளவில் வரவேற்பை வந்து கொடுக்குறாங்க. இந்த இரண்டு நிகழ்வுகளையுமே நியூஸ் ஜே தொலைக்காட்சியில ஒளிபரப்பு செய்யவே இல்லை. இந்த மாதிரியான செய்திகளை வந்து யாருமே நீங்க போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வாய்மொழி உத்தரவு தங்கமணி அண்ட் பிரதர்ஸ் போட்டதா சொல்றாங்க. இப்போ CV Shanmugam, SP Velumani, இது தங்கமணி இவர்கள் எந்த நிகழ்வு நடந்தாலும் இப்போ லைவா வந்து போடுறாங்களாமா. இதனாலேயே எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய அளவுல கடுப்புல இருக்கிறார். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் கொண்டு வரணும்னு சொல்லி முடிவு செஞ்சாராமா. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, இது அதிகார பரவல்னு சொல்லி நினைச்சு எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்களை உள்ள வந்து ஆதரவாளர்கள் வந்து நியமிக்க போறாரு. இது வந்து முன்னாள் அமைச்சர்களுக்கு மிகப்பெரிய அளவுல அதிருப்தியை தான் உண்டு பண்ணியிருக்கு. இப்போ SP Velumani அவர்கள் வந்து எப்போதுமே பிஜேபியினுடைய ஆதரவாளராகவே தான் இருந்திருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு பிரஸ் மீட்டு கொடுக்கும்போது என்ன சொன்னாங்க, பிஜேபியோட கூட்டணி போட்டிருந்தோம்னா நம்ம வந்து இன்னும் பல இடங்களை ஜெயிச்சிருந்திருக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதை டி ஜெயக்குமார் வந்து எஸ்பி வேலுமணியோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லி போயிட்டாரு. டி ஜெயக்குமார் சொல்றது வந்து கட்சியினுடைய கருத்துனா, அமைப்பு செயலாளராக தலைமை கழகத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து இது கட்சியினுடைய கருத்து இல்லையா? அன்றையில இருந்தே இந்த முரண்பாடானது அதிகமாயிருச்சு. எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து SP Velumani, Thangamani, CV Shanmugam எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு அதிமுகவை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சியை ஈடுபட்டு இருக்காங்க. இவர்கள் முயற்சி வெற்றியடைய வாழ்த்துக்கள்.